ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் கலைஞரின் இல்லம் கூடுதலாக ஒரு லட்சம் பயனாளிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாண்டில் தேர்வு செய்யப்பட போகிறாங்க மறு விண்ணப்பம் செய்பவர்கள் யார் யார் தகுதியானவர்கள் யார் எப்படி விண்ணப்பிக்கும் முழு முழுமையான தகவல் வந்து தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க இதற்கு விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க கைட்லைன் சொல்லுவாங்க வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து தமிழக அரசாங்கம் சுற்றறிக்கையாக கொடுத்துட்டாங்க இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூடுதலாக ஒரு லட்சம் புதிய வீடுகள் கட்டுவதற்கான புதிய பயனாளர்கள் தேர்வுக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க யார் யாரெல்லாம் தகுதியானவர்கள் எப்படி விண்ணப்பிக்கின்றோம் கொண்டு முழுமையான தகவலை பார்க்க போகிறீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்களை போகலாம் தமிழக பட்ஜெட்டில் கூட்டத்தொடரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான கூடுதல் ஒரு லட்சம் வீடுகள் கட்டித்தரப்படும் சொல்லிட்டு கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் சொல்லிட்டு முப்பது மூவாயிரத்து ஐநூறு கோடி வந்து கலைஞரின் கனவு திட்டத்துக்கு ஒதுக்கியிருக்காங்க இருபத்தைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதற்கான அரசாணை வந்து கொடுத்துருக்காங்க வழிகாட்டு நெறிமுறைகள் மற்றும் புதிய பயனாளர்கள் எப்படி தேர்வு செய்யப்பட வேண்டும் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க அரசாணை பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறாம் ஆண்டுக்கான கலைஞர் கனவு இயல்பு திட்டத்துக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த திட்டத்தை வந்து பார்த்திங்கனாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கலைஞரால் உருவாக்கப்பட்ட திட்டம் குடிசை இல்லா திட்டம்ன்ற மாதிரிலாம் திட்டத்தை பற்றி கொஞ்சம் எக்ஸ்ப்ளைன் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தில் ஒரு லட்சம் வீடு கட்டப்பட்ட நிலையில் கூடுதலாக மேலும் ஒரு லட்சம் பயனாளிகள் தேர்வு செய்யப்பட உள்ளன தகுதி வரையறை பார்த்தீங்கன்னாக்கா பின்வரும் வரையறைகளை பூர்த்தி செய்ய குடும்பங்கள் இந்த திட்டத்தின் வீடு வர தகுதியுடைய குடும்பமாகவும் சொல்லிக் கொடுத்துருக்காங்க கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தை மனு கணக்கெடுப்பு பட்டியலில் இடம்பெற்று நா அதாவது மறு கணக்கெடுப்பு நடத்து போகிறாங்க அந்த மது கணக்கெடுப்பில் நீங்கள் இடம்பெற்று உங்களுக்கு இந்த கலைஞர் கணக்கிட திட்டத்தை நீங்களும் பயன்படுகிறோம் சொல்லி கொடுத்துருக்காங்க அதாவது குடிசை வீடுகளுக்கு முன்னுரிமை கண்டிப்பாக கொடுக்கணும் ஒரு கிராம பஞ்சாயத்தில் குடிசை வீட்டில் வசிப்பவர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படி இல்லை சார் குடிசை வீடுகளில் சார் சீட்டு போட்டிருக்காங்க சார் சீட்டு போட்டிருக்கிறவங்களுக்கும் கொடுக்கணும் தட்டை வீடு அதாவது ஓட்டு வீடுன்னு சொல்லுவாங்க அந்த ஓட்டு வீடு கட்டியிருக்கிறவங்களுக்கும் கொடுக்கணுன்றாமல் தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க பட்டா இல்லாத குடும்பங்களுக்கு வீட்டு மனை பட்டா வழங்க பின்னரே அவருக்கு ஆண்டுகளில் வீடு வழங்க பரிசீலிக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க உங்கள் நீங்கள் புறம்போக்கு நிலத்தில் இருக்கீங்க புறம்போக்க நிலத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாமான்னு கேட்டிங்கனாக்கா அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது அவர்கள் பட்டா உங்கள் பேர் மாற்றிய பிறகுதான் அவர்களுக்கு கொடுக்கணுன்றாமல் சொல்லி கொடுத்துருக்காங்க வழங்கணும் பட்டா வழங்கிய பிறகு தான் வீடு கட்டுறதுக்கான உரிமம் வழங்கணுன்றாமல் சொல்லி கொடுத்துருக்காங்க ஒரு ஜென்ரலான இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க இந்த நோட்டிஃபிகேஷன் கீழே கொடுத்துருக்கேன் கிளிக் பண்ணி பாருங்கள் அந்த நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இதை எப்படி அப்ளை பண்ணுன்றதெல்லாம் பாருங்கள் இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறாங்க ஊரக வளர்ச்சித்துறை சொல்லிட்டு ஒவ்வொரு மா கிராமத்து இருக்கும் அங்கே ஊராட்சி மன்ற தலைவர் இருப்பார் அந்த தலைவர்கிட்ட நம்ம மனு கொடுக்கணும் இது மாதிரி எனக்கு வீடு வேணும்ன்ற மாதிரி மனு கொடுக்கணும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மனு வந்து பிடி ஆஃபீஸுக்கு போகும் அப்படி நீங்கள் ம தலைவர்கிட்ட கொடுக்க முடியலனாலும் உங்கள் உள்ள பிடி ஆஃபீஸ் பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸு தாசில்தார் ஆஃபீஸு இங்கே போய்ட்டு நீங்கள் மனு கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படி இல்லை என்றாலும் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் மாதம் மாதம் சாரி வாரம் வாரம் திங்கட்கிழமை கூட்டம் நடக்கும் அந்த கூட்டத்தில் போயிட்டு இந்த எனக்கு கலைஞர் கனவியெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு மனு கொடுத்தீங்கன்னாக்கா அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க இது தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக கொடுக்கப்படுகின்ற ஒரு சூப்பரான திட்டம் தான் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுக்குறாங்க தகுதியான பயனாளிகள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க ஒருங்க ஊரக பகுதியிலேயே இருக்கணும் அதே கிராமத்தில் வசிப்படாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இதற்கு யாரெல்லாம் செலக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கனாக்கா தகுதியுடையவர்கள் யாராக இருந்தாலும் தேர்வு செய்யப்படுவார்கள் ஊரக தலைவர் ஊராட்சி மன்ற தலைவர் பிடிஓ ஆஃபீஸர் கிராம உதவியாளர் அப்புறம் மாவட்ட கலெக்டர் இவர்களால் தான் செலக்ட் பண்ணுவாங்க அந்த பயனாளர் யாருன்றதே தேர்வு செய்யப்படுவது அவள் தான் முன்னூற்றது ஸ்கொயர் ஃபீட் இருக்கணும் முந்நூற்றது ஸ்கொயர் ஃபீட்டு தான் கட்டி தருவாங்க அந்த முந்நூற்றி ஸ்கொயர் ஃபீட்டில் முந்நூறு தான் காண்க்ரீட்டு இருக்கும் அறுபது அடிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா காம்பவுண்ட் ஹால் போட்டுக்கலாம் நீங்கள் என்ன மாதிரி சொல்கிறீங்களோ அது மாதிரி செங்கல்லில் போட்டுக்கிட்டாலும் போகலாம் அப்படின்னா கம்பி கட்டி போட்டுக்கலாம் அப்படி இல்லைனா ஓலை பின்னியும் வச்சுக்கலான்ட்டம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருங்கிணைந்த செயல்பாடு சொல்லிட்டு ரூபாய் வழங்கப்படும் எதற்காகனா தூய்மை பாரத இந்திய திட்டத்தின் கீழ் கழிவறை கட்ட அளவு தொகையாக பன்னெண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க எந்த கட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன கட்டத்தில் எவ்வளோ கொடுப்பாங்க அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் முதல்ல பணியாணை வாங்கிடணும் பனி ஆணை வாங்கினதுக்கப்புறம் ரெண்டு வாரத்துக்குள்ளே கட்ட ஆரம்பிக்கணும் இந்த கட்டை அப்புறம் உங்களுக்கு என்னென்ன ஸ்டேஜில் கொடுப்பாங்க மொத்தம் நாலு ஸ்டேஜ் கொடுத்துருக்காங்க அடித்தளம் போடுறதுக்கு எழுபத்தையாயிரம் ரூபா வங்கி கணக்கில் வர வைப்பாங்க லிண்டல் நிலைக்கு அறுபதாயிரம் ரூபாவும் கூரை வேயப்பட்ட நிலையில் அதாவது மேலே தளம் போட்டதுக்கப்புறம் ப ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாங்க முடிவற்ற பெண் எழுபத்தஞ்சாயிரம் கொடுக்கும் மொத்தத்தில் மூணு லட்சத்தி பத்தாயிரரூபா கொடுக்குறாங்க மூணு இதில் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும்ன்றமா சொல்லி கொடுத்துருக்காங்க கலைஞர் கனவுள்ள திட்டத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தில் உங்கள் ஊரக பகுதியில் வேலை செய்கிறவங்களுக்கு முதல்ல முன்னுரிமை அவங்களுக்கு தான் அப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அந்த கார்டோடு சேர்த்து அப்ளை பண்ணுங்கள் ஆதார் கார்டு பேன் கார்டு பேங்க் பாஸ்புக்கு அதுக்கப்புறம் உங்கள் நிலத்தோட பட்டா காப்பி அதுக்கப்புறம் உங்களோட நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்கிறக்கான ஐடி கார்டு அந்த கார்டு இருந்துருந்தாக்கா இதை நீங்கள் விண்ணப்பிக்கும் போது கொடுத்தீங்கனாக்கா உங்களுக்கு விண்ணப்பம் பண்ணுவாங்கன்ற அவசியம் கொடுத்துருக்காங்க ஒரு கலைஞரின் கனவுள்ள திட்டத்துக்கான வழிகாட்டு நிறுவனங்கள் கிளியராக கொடுத்துருக்காங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படித்து பாருங்க இது வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது உங்கள் ஊரக பகுதியில் உள்ள ஊராட்சி மன்ற தலைவர் தான் ஒரு நிர்ணயம் செய்யணும் கலெக்டர் மாவட்ட அளவிலான கலெக்டர் நீங்கள் அவங்கக்கிட்ட மனு கொடுத்தீங்கனாக்கோ உங்களுக்கு தீர்வு கணக்கப்படும் சொல்லிட்டு கொள்ளியிருக்காங்க இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ